வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய நவகிரகத்திலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த Guru Peyarchi பற்றி தான் இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ப்ரஹஸ்பதி கிரகம் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2025-26, Guru Peyarchi பலன்கள் 2025-26. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 28/1/5126 நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் சரியாக 1 மணி 8 நிமிடத்திற்கு நவக்கிரகங்களிலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய ப்ரஹஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த குரு பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் சித்திரை மாதம் முதல் பராபவ வருஷம் வைகாசி மாதம் வரை ஒரு வருட காலத்திற்கு மிதுன ராசியில்தான் சஞ்சாரம் செய்வார், அதாவது இருப்பார். அதனால் ஒரு வருட காலத்திற்கு குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து கொள்ளும் குரு பகவானுடைய சாரம் பற்றிய முழு விளக்கம்தான். அதாவது இந்த குரு பகவான் யார், இவருடைய தன்மைகள் என்ன, இவருக்கு மித்ருக்கிரகம் யார், சத்ருக்கிரகம் யார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய தினம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். அதாவது நவ கிரகங்கள்லேயே 100% சுபக்கிரகம், அதாவது 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா ப்ரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் தான். சரி, இந்த குரு பகவான் யார்? இந்த குரு பகவானாகப்பட்டவர் சாட்சாத் ஸ்ரீ படைக்கும் தொழிலை வைத்துக் கொண்டுள்ள பிரம்மாவினுடைய பிள்ளை, புதல்வன். இவர் தேவர்களுக்கெல்லாம் குரு. தேவர்களுக்கு மட்டுமா குரு? இவர்தான் தெய்வங்களுக்கும் குரு, மனிதர்களுக்கும் குரு, எல்லாருக்குமே குரு அவர்தான். அதாவது நல்வழிப்படுத்தக்கூடியவர். இந்த நல்வழிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறதுனால இவருக்கு என்ன ஆச்சுன்னாக்கா கொஞ்சம் அகங்காரமானது வந்தது. தன்னை விட மேலானவன் எவனும் இல்லை அப்படின்ற ஒரு நான்ற ஒரு அகங்காரத்தில் செருக்கில் இருந்திருந்தார். அந்த செருக்கு அடக்கிறதுக்காக சாட்சாத் பரமேஸ்வரர் என்ன பண்ணார்? தட்சிணாமூர்த்தியாக அவதாரம் எடுத்து இந்த நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உபதேசம் பண்ணார். அதனால தான் தட்சிணாமூர்த்தியை நம்ம குருவுக்கு குரு அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் தர்மசாஸ்திரத்தில் சொல்லிருக்கு. ஆனால் நான் தட்சிணாமூர்த்தியை மட்டும் வணங்கிட்டா போருமா? அப்போ இவரை வணங்க வேண்டாமே. தட்சிணாமூர்த்தியை வணங்கணும், நிச்சயமாக கண்டிப்பாக நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானையும் வணங்கணும். அப்போத்தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை மட்டும் நான் பார்த்துடுறேன், அவரை பார்த்துட்டு வந்துட்டேன்னா எனக்கெல்லாம் முடிஞ்சு போயிடும், நடக்காது. குரு பகவானை மட்டும் பார்த்து வந்துடுறேன், எனக்கெல்லாம் நடந்துடும், அதுவும் நடக்காது. ரெண்டு பேரையும் பார்க்கணும் அப்படின்னு தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இந்த குரு பகவானுக்கு எந்தெந்த வீடு பகை வீடு, எது ஆட்சி வீடு, எது நட்பு வீடு, எது உச்ச வீடு, எது நீச்ச வீடு, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
அதாவது இந்த குரு பகவானுக்கு மேஷராசியை அதில் அமர்ந்தார்னா அது அவருக்கு பகை வீடு. ஏன்னா அதில் கேது இருக்கார், அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பமே, அதனால் பகை வீடு. இதே ரிஷபராசிக்கு அவர் நட்புக்காரகன், நட்பு வீடு அவருக்கு. அதே மிதுன ராசிக்கு அவர் நட்புக்காரகன், நட்பு வீடு. ஏன்னா அதில் புனர்வசு நட்சத்திரம் அவரோட நட்சத்திரம் இருக்குது. அதே சமயம் கடகராசியில் அவர் உச்சம். சிம்ம ராசிக்கு அவர் நட்புக்காரகன். கன்னியா ராசிக்கும் அவர் நட்புக்காரகன். துலா ராசிக்கும் அவர் நட்புக்காரகன் குரு பகவான். விருச்சிக ராசிக்கு பகை. அதே சமயம் அவர் தனுர் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார், அவருடைய சொந்த ராசி. மகர ராசியில் அவர் நீச்சக்காரகன். அதே கும்பராசியில் நட்புக்காரகன். அதே சமயம் மீன ராசி அவருக்கு ஆட்சி பலம் பெற்ற வீடு, அவருடைய சொந்த வீடு. இது பிரகஸ்பதி கிரக பகவானுடைய அமரக்கூடிய வீடுகளின் தன்மைகள். சரி, இவருக்கு யாரெல்லாம் மித்ரு கிரகம், மித்ருனாக்கா நண்பன், சத்ருனாக்கா விரோதி, சமமானவர்னாக்கா இவரும் அவரும் சமம். இவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார், அவர் செய்ய வேண்டியதை இவர் செய்வார். அதுதான். அப்போ நண்பனாக இருக்கக்கூடிய மித்ரு கிரகங்கள் யார்? சூரிய பகவான், சந்திர பகவான், அங்காரக பகவான், செவ்வாய். இவன் 3 பேருமே இவருக்கு நண்பன். சரி, சத்ரு யாரு? புதனும் சுக்கிரனும். ஏன் புதனும் சுக்கிரனும் சத்ரு? புதன் கல்விக்காரகன், நீ தான் கல்வியை கொடுப்பியா? அதாவது புதன் கல்விக்காரகன், அந்த கல்வியை மேற்கொண்டு அபிவிருத்தி பண்ணுறது குரு பகவான். நீ கல்வியை எடுத்துட்டியா, நான் தான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன், நான் தான் எல்லாருக்கும் குருவாக இருக்கேன் அப்படின்னு விட்டா அவரோட பகைவன். அதே சுக்கிரன் ஏன் பகை அப்படின்னா, இவர் குரு பகவான் தேவகுரு, ஆனால் சுக்கிரனும் அசுரர்களுக்கெல்லாம் குரு. அதனால் சுக்கிர பகவானும் இவருக்கு சத்ரு, விரோதி. இதே சனீஸ்வர கிரக பகவான் இருக்காரு, இந்த சனீஸ்வர கிரக பகவான் இவருக்கு சமம். எப்படி சமம் அதை சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு.
இவர் தாங்கள் அனைவரும் ஜனனம் எடுத்த பிறந்த உங்களது ஜாதகத்திலே அவர் அமர்ந்திருக்க கூடிய வீடானது உங்களது லக்னத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தால் நல்லது. காரணம் என்னவென்றால், இவர் எங்கே அமர்ந்திருக்கின்றாரோ, எந்த வீட்டில் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக தனது பார்வையை செலுத்துகிறார். இவர் உங்களது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டும் அல்லது வேறு ஏதாவது இடத்தில் அமர்ந்து கொண்டும் உங்களது லக்னத்தையோ அல்லது உங்களது ராசியையோ இந்த குரு பகவானாகப்பட்டவர் பிரகஸ்பதி கிரக பகவான் 5, 7, 9 ஆகிய இடங்களாகிய அந்த பார்வையை அவர் செலுத்தினாரே ஆனால் அந்த பிரமாதமாக இருக்கக்கூடிய அந்த மெய்யன்பர்கள் அனைவருக்குமே மிகவும் பிரமாதமாக இருக்கும். இதைத்தான் சாஸ்திரம் சொல்கின்றது. அதாவது குரு பகவான் தனது பார்வையை பார்க்க கோடி நன்மை என்று சொல்லப்பட்டுள்ளது சாஸ்திரத்தில். அது உண்மைதான். அது உண்மையாக நடக்குமா? நீங்கள் சொல்கிறீர்கள் எங்களுக்கு அப்படிதான் அமைஞ்சிருக்கு, ரொம்ப பிரமாதமாக இருக்குது, இதில் நாங்கள் இந்த மாதிரிலாம் எங்களுக்கு இருக்குது, எப்படி நாங்கள் இது பண்ணுறது அப்படின்னு கேட்கலாம். இந்த குரு பகவான் அவருக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன தெரியுமா? புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரப்புரஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் அதிபதி இந்த பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான். அப்போ இந்த குரு பகவான் இவர் சித்திரை மாதம் 28ஆம் நாள், அதாவது 11/5/2025 அன்றைய தினத்தில் பிற்பகல் 1 மணி 8 நிமிடத்திற்கு தற்போது இருக்கக்கூடிய ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் 12 ராசிகளுக்கு என்ன பலன் என்பதை ஒவ்வொன்றாக நான் சொல்கின்றேன். ஆனால் தங்களது ஜாதகத்தில் இந்த குரு பகவானாகப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரங்களிலோ அல்லது அவருக்கு மித்ருவாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய் இவர்கள் மூன்று பேர்களுக்கும் இந்த 3 கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய சொந்த நட்சத்திரங்களில் அவர் அமர்ந்திருப்பாரே ஆனால் உங்களுக்கு ஓரளவு நல்லது நடக்கும். இதே குரு பகவானாகப்பட்டவர் உங்களது ஜாதகத்தில் புத பகவான் மற்றும் சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் அவர்கள் அமர்ந்திருப்பாரே ஆனால் உங்களுக்கு சற்று பின்னடைவுதான் ஏற்படும். அதே சமயம் இதே குரு பகவான் சனைச்சர கிரக பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தால் குரு பகவானுடைய வேலையை தான் செய்யும். ஆனால் ஏன்னா அவர் சமமானவர். இதே சனீஸ்வர கிரக பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் சனீஸ்வர கிரக பகவானுடைய கர்ம பலன் தான் வேலை செய்யும், குரு பகவான் வேலை செய்ய மாட்டார். இதுதான் அவர் ரெண்டு பேருக்கும் உள்ள ஒப்பந்தம். நீ வந்து என்னோட நட்சத்திரத்தில் உட்காந்தன்னா தாராளமாக உன்னுடைய நிலைமை பண்ணிக்கோ, உன் நட்சத்திரத்தில் நான் அமர்ந்திருந்தேன்னா உன்னுடைய கர்ம பலனுக்கு வேலை செய்யாது, நான் இருக்கக்கூடிய அந்த இதுதான் வேலை செய்யும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தமானது குரு பகவானுக்கும் சனீஸ்வர கிரக பகவானுக்கும். எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு பார்த்துங்கோ. இந்த குரு பகவான நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய சாயா கிரகங்கள் ராகு கேது இருவருமே இவருக்கு சத்ரு தான். அவருடைய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்தாலும் அதுவும் சத்ரு தான். அல்லது இந்த நிழல் கிரகங்கள் இந்த குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய புனர்வசு, புனர்பூசம், விசாகா நட்சத்திரம், பூரப்பொருட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் உங்களது ஜாதகத்தில் ராகு கேது ஆகிய நிழல் கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் அங்கே குரு பகவானுடைய வேலையானது நடக்காது. இவரை இருவருமே அவருக்கு சத்ரு தான். ஆனால் இதே குரு பகவான் சனியினுடைய சேர்க்கையிலோ இல்லை சனி வந்து குரு பகவானுடைய சேர்க்கையிலோ சனி பகவானுடைய பார்வையானது 3, 7, 10 அவர் அமர்ந்திருக்கிற இடத்துலேருந்து அதிலேருந்து குரு பகவானுடைய பார்வையில் குரு பகவான் இருந்தாலும் அல்லது குரு பகவானுடைய பார்வையாகப்பட்டது 5, 7, 9ஆம் இடம் அந்த இடத்திலே சனி பகவான் இருந்தாலும் பிரம்மகத்தி தோஷம். இதே குரு பகவானோட ராகு கேது இருந்தாலும் பிரம்மகத்தி தோஷம்.
அந்த பிரம்மஹத்தின்னா என்ன? எந்த ஒரு செயலையுமே நம்மளால் செய்ய முடியாது. மந்தமாக இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும் உடம்புல. ஆக இந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் இவர் 100க்கு 100% சுபக்கிரகங்கிறத ஆரம்பத்திலேயே சொல்லிட்டார். இதை நாம் ரொம்பவும் புரிஞ்சுக்கணும். நாம் அவரை கெட்டியாக பிடிச்சிட்டு அதை நம்ம லாபத்தை சம்பாதிச்சிக்கணும். ஆகவே மெய்யன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியினுடைய இவர் மிதுன ராசியில் ஒரு வருட காலம் அமரப்போகக்கூடிய பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பிரமாதமாக தினந்தோறும் பதிவிட இருக்கின்றோம். அனைவரும் முதலில் குரு பகவானுடைய செயல்கள் என்ன என்ற இந்த பதிவை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் நவகிரகங்களிலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தார்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.